கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகம் மன்னா, சத்துருவின் தந்திரங்களுக்கு விலக்கி காப்பா. குறிப்பாக சத்துருவின் மறைவான கண்ணிக்கு கர்த்தர் உங்களை விலக்கி காப்பா. இந்த சத்துரு யார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுதுன்னா வேடன். இந்த வேடன் தான் சத்துரு. இந்த வேடன் வேட்டையாட வருகிறான். தேவனுடைய பிள்ளைகளை வேட்டையாட, அநேக குடும்பங்களை வேட்டையாட, குறிப்பாக உங்கள் குடும்பத்தினுடைய இளம் பிள்ளைகள் இருக்காங்களே, இளம் வாலிப பையன் பொண்ணு, இவங்களை வேட்டையாடும்படிக்கு பிசாசு இன்னைக்கு குறி வைத்து செயல்படுகிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூணு, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கும் விலக்கி தப்பு வைப்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களை வேடனுடைய கண்ணிக்கு கர்த்தர் விலக்கி தப்பு வைக்க போகிறான். வேடன் கண்ணி வைத்து பறவைகளை பிடிக்கிறான், மிருகங்களை பிடிக்கிறான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அந்த வேடனுடைய கண்ணிக்கு உங்களை விலக்கி காப்பா. வேதாகமத்தில் நிறைய தேவனுடைய பிள்ளைகளை விலக்கி காத்திருக்கிறார். எஸ்தரின் புத்தகத்தில் மொர்தெகாயை ஆமான் என்கிற வேடனுடைய கண்ணிக்கு விலக்கி காத்தா. தானியேலின் புத்தகத்தில் தானியேலை எல்லா அதிகாரிகளுடைய தந்திரத்துக்கு விலக்கி காத்தா. உங்களையும் விலக்கி காப்பா. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெப விண்ணப்பம், ஆண்டவரே வேடனுடைய கண்ணிக்கு என்னை விலக்கி காத்தருளும். வேதத்தில் கூடுமானால் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற கொடிய காலம் வருகிறது. அது மாத்திரமல்ல, எவர்களை விழுங்கலாமோ வென்று கச்சிக்கிற சிங்கத்தை போல பிசாசானவன் சுற்றி திரிகிறான் என்று சொல்லி ஒன்று பேதுரு ஒன்று ஒன்பது சொல்லுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களை உங்கள் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அழிக்கணும் அப்படின்னு மறைவாய் பிசாசு கண்ணி வைத்து செயல்படுகிறான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, பிசாசின் கண்ணிகளுக்கு, வேடனுடைய கண்ணிகளுக்கு விலக்கி காப்பா. எப்போ? ஜெபிக்கும் பொழுது.
மொர்தெகாய்ங்கிற தெய்வ மனிதனுக்கு விரோதமாக ஆமான் என்கிற ஒரு வேட்டைக்காரன் செயல்பட ஆரம்பித்தான். ஒரு கண்ணியை வைத்தான், தூக்கு மரம். ஆனால் எஸ்தர் எஸ்தரின் புத்தகம் நாலாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, இவ்விதமாய் நான் ராஜாவிடத்தில் சட்டத்தை மீறி பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. என்ன நடந்தது? எஸ்தரின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தில் யார் கண்ணி வைத்தார்களோ அவர்களே அந்த மரத்தில் தூக்கி போட்டாங்க. எஸ்தரின் புத்தகம் ஒன்பது முதல் வசனத்தினுடைய பின்பகுதி, காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்களுக்கு விரோதமாக கண்ணி வைக்கிறாங்களா? உங்களை சிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவா. சமீபத்தில் ஒரு சகோதரனை சந்தித்தேன். அவர் சொன்னார், பிரதர், எனக்கும் என் ஒய்ஃபுடைய தம்பிக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு. சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு. என் ஒய்ஃபுடைய தம்பி, என்னுடைய மாப்பிள்ளை, ஒரு சபதமிட்டான், மச்சான் உங்களை வாழ விட மாட்டேன். எப்படி உங்களை வாழ விட மாட்டேன்? சபதம். ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால் ஜெபிக்க ஆரம்பித்தோம். அதற்கப்புறம்தான் என் மனைவி அவங்களுடைய தம்பியை புரிஞ்சு இன்னைக்கு என் கூட சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய தந்திரங்களை எல்லாம் கர்த்தர் அழித்து போட்டா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் அழிக்கப்படும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன வேடனுடைய கண்ணிக்கு விலக்கி காத்துக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உங்களை தொடரும்.